என்ன தயா அவர்களே, யார் ஜோக்கர்னு கொஞ்சம் வரலாறை பார்ப்போமா? பொங்கல் பரிசு தொகுப்பில் விவசாயிகளை வஞ்சிச்சு கரும்பை சேர்க்காம இருந்தீங்க. உடனே கரும்பை நீங்கள் சேர்க்கலை பரிசு தொகுப்பில் அப்படின்னா போராட்டம் பண்ணுவேன்னு தமிழக பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சொன்ன உடனே கரும்பை சேர்த்தீங்க. அடுத்தது தீபாவளி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸில் ஆவினுக்கு டெண்டருக்கு தராமல் தனியார், அதாவது லஞ்ச லாவணியை பார்க்கறதுக்காக தனியார் நிறுவனத்துக்கு தர ட்ரை பண்ணீங்க. உடனே அதையும் எதிர்த்து போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னோம். அடுத்த கணமே ஆவினுக்கு கொடுத்தீங்க. சரி, இது மட்டுமா? எங்கேயுமே இடம் இல்லாத மாதிரி போய் கோவை அன்னூரில் இண்டஸ்ட்ரியல் காரிடார், அதுவும் விவசாய நிலத்தில் இண்டஸ்ட்ரியல் காரிடார் ஆரம்பிப்பேன்னு ஒத்த காலில் நின்னீங்க. அப்போ அடுத்த நிமிஷமே போராட்ட களத்தில் இறங்கினாரு, அதையும் வாபஸ் வாங்கினீங்க. இதுக்கு ஒரு படிக்கு மேலே போய் பட்டின பிரவேசம், காலங்காலமாக வந்துக்கிட்டு இருந்த பட்டின பிரவேசத்தை உங்களோட கொள்கை அது இதுன்னு சொல்லி அந்த இதை தடுக்க பார்த்தீங்க. உடனே annamalai அவர்கள் என்ன சொன்னார், இதை மட்டும் தடுத்தீங்கன்னா நானே முதல் ஆளாக போய் அந்த பட்டின பிரவேசத்தை பல்லாக்க தூக்குவேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த பட்டின பிரவேசத்தையும் வாபஸ் வாங்கி வெற்றிகரமாக நடக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லை, இன்னொன்று முக்கியமாக திருவாரூரில் தேரோடும் வீதியில் உங்கள் பேர், அதாவது உங்கள் கட்சியோட தலைவரான திரு மு கருணாநிதி அவர்கள் பேரை வைக்க முயற்சித்தீங்க. அதை எதிர்த்து பொதுக்கூட்டத்தில் பேசினாரு. உங்கள் கட்சி தலைவர் பேரை வைக்க முடியலையேங்க. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? உலகத்திலேயே சிறந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் இவர் தான், ஆஹா ஓஹோன்னு காலரை தூக்கி எல்லா ஊபீஸிலும் கொண்டாடினீங்களே, அவரோட ஒரே ஒரு ஆடியோ விட்டார் மாநில தலைவர் திரு பாஜகவை சேர்ந்த annamalai அவர்கள். இன்னைக்கு அவரோட பதவியை பறித்து எந்த இலாக்கால இருக்காங்கன்னு இன்னைக்கு எந்த மக்களுக்கும் தெரியாது. ஆணவத்தில் பேசாதீங்க, ஏன்னா உதாரணம் ஒன்று இருக்குது. இதே மாதிரி தான் ராகுல் காந்தியை எதிர்த்து ஸ்மிருதி இரானி அவர்கள் போட்டியிடப்ப பிரியங்கா காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, who is Smriti இரானின்னாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி அந்த தொகுதியில் நிற்க முடியாமல் வேற மாநிலத்துக்கு ஓடி போய் நிற்கிறார். அதே நிலைமை இங்கே தமிழகத்துலேயும் வரும். தமிழக மக்கள் புரிய வைப்பாங்க யார் ஜோக்கர் யார் கிங் மேக்கர் என்று.